ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் GK electrical Gopi. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வந்து ஒரு ஸ்கூலில் இருக்கோம். அந்த ஸ்கூலில் வந்து நம்ம போர் வந்து மோட்டர் வந்து ஃபால்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து ரெடி பண்ணுறதுக்கு வந்து வண்டி வர சொல்லியிருக்கோம். இப்போ வந்து போரு, அதாவது மோட்டர் கழட்டுற வண்டி வந்து வர சொல்லியிருக்கிறோம். இப்போ அந்த வண்டி வந்து வந்திருக்கு. இப்போ அது வந்து கழட்டுறது எப்படின்னு தான் வந்து இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜீப்பில் தான் வந்து செயின் பிளாக் வந்து செட் பண்ணியிருக்காங்க. இப்போ செட் பண்ணி வண்டி வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது செட்டிங்ஸ் கரெக்டாக வந்து போருக்கு நேர் நிறுத்தி வண்டி வந்து செட் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து நம்ம போருக்கு நேர் கரெக்டாக நிறுத்தி, அதாவது பின்னாடி வந்து பேக் சைடில் தான் வந்து மோட்ரு வந்து கழட்டுறது. அதை வந்து கரெக்டாக செட் பண்ணி நிறுத்தினா மட்டும்தான் வந்து மோட்ரு வந்து வெளியே பைப்பு வளையாமல் எடுக்க முடியும். அதுக்கு தான் வந்து இந்த செட்டிங்ஸு. ரெண்டாவது வந்து இந்த நாலு டயருக்குமே வந்து போர்னுடைய வெயிட் வந்து தாங்கக்கூடாது அப்படிங்கிறக்கோசரம் தான் வந்து இந்த ஜாக்கி ஏற்றுறாங்க. முன்னாடி ஒரு ஜாக்கி, அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பின்னாடி ஒரு ஜாக்கி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஜீப்பாக இருக்கிறதுனால தான் எந்த காட்டுக்குள்ளே எதுக்குள்ளே வேணாலும் உள்ளே இழுத்துட்டு போ உள்ளே போயிடும். ரெண்டாவது வெளியே வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜீப்பினுடைய பின்னாடி சைடு வந்து ரெண்டு ஜாக்கி இருக்குது. அது வந்து டைட் பண்ணி மேலே ஏற்றுறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டு பின்னாடி டயருக்கு வந்து ரெண்டுக்குமே வந்து லோடே வந்து சுத்தமாக இல்லா இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்கோசரம் தான் வந்து இந்த ஜாக்கி போட்டிருக்காங்க. இப்போ இதுக்கு இந்த போர் மோக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா போரு மோட்ரு வந்து மேலே ஏற்றுற கம்பல்சரி ரெண்டு பேர் வேணும். ரெண்டு பேர் ஆப்ரேட்டர் இருந்தால் மட்டும்தான் வந்து வேலையை வந்து கரெக்டாக செய்ய முடியும். இல்லைன்னா கொஞ்சம் சிரமம். ஏன்னா இது கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை தான். வெயிட் நல்லா தூக்கணும். ரெண்டாவது வந்து அடிக்கடி கைக்கு வந்து ஃபுல்லாக வேலை இருக்கும். அந்த ஒரு மோட்டர் கழட்டுற மாதிரி தான் இருக்கும். பார்த்திங்கன்னா கைக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கும். இப்போ ஒரு சில டைமில் அடியெல்லாம் விழுகும். எல்லாமே வந்து பார்த்து தான் வந்து இதில் பண்ணுவாங்க.
ஏப்பா, தண்ணி மேலேயே இருக்குதுப்பா.
புரிஞ்சுதாங்க? டேப் மட்டும் மாட்டணும். டேப் இல்லையா?
இருக்கு இருக்குங்க. எத்தனை டேப்ல
ஏன்? ம்.
எத்தனை அடி?
இப்போ வந்து மோட்டரில் வந்து என்ன கம்ப்ளைண்ட்னா, உள்ளே வந்து மண் ஏறி மோட்டர் பம்பு வந்து கரெக்டாக ஒர்க் ஆகலை, அதான் காரணம். சரி, ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.